வணக்கம். செல்வகுமாரின் இறுதிக்கட்ட தென்மேற்கு பருவமழை அக்டோபர் பதினைந்து வரை, அதாவது வரக்கூடிய முப்பது நாட்கள் எப்படி இருக்க போகிறது என்பதை இந்த ஆய்வறிக்கையில் பார்க்க போகிறோம். அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செப்டம்பர் பதினான்கு ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை நிலவர வானிலை பதிவு. அதாவது ஏற்கனவே நம்ம நீண்ட கால அறிக்கையில் சொன்னது தான். அடுத்தடுத்த நிகழ்வுகள் உறுதி உறுதி உறுதி. இப்பொழுது ஆந்திர பிரதேசம் தெலுங்கானாவில் நகர்ந்து கொண்டிருக்கூடிய தாழ்வு பகுதி படிப்படியாக செயலிழந்து வளிமண்டல சுழற்சியாக நீடித்து கொண்டிருக்கும் பொழுது தமிழ்நாட்டிலே வடமேற்கு வெப்ப நீராவி காற்று குவிதல் காரணமாக வரக்கூடிய பதினைந்தாம் தேதி தென் மாவட்டங்களுக்கும் பதினாறாம் தேதி அனைத்து மாவட்டங்களுக்கும், குறிப்பாக திருச்சிக்கு வடக்கே உள்ள மாவட்டங்கள், டெல்டாவிற்கு வடக்கே உள்ள மாவட்டங்கள், கர்நாடகா ஆந்திர எல்லையோரம் வரைக்கும் தமிழ்நாட்டின் வட உள் மாவட்டங்கள், வடகடலோர மாவட்டங்களில் பதினாறாம் தேதி கன மிக கனமழை பொழிவு தெரிகிறது. அதேபோல் பதினேழாம் தேதி தென் மாவட்டங்கள், மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களில் தொடங்கும் மழை. தென் மாவட்டங்கள் காற்றுப்பகுதி கணவாய் பகுதிகளெல்லாம் பொழிந்து, மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் காற்றுப்பகுதி கணவாய் பகுதியெல்லாம் பொழிந்து ஒதுக்கி ஒதுக்கி பொழிந்து கரூருக்கு வடக்கே நாமக்கல் முதல் ஆந்திர பிரதேசம் வரை, கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள், ஆந்திர எல்லையோர மாவட்டங்கள், அனைத்து வட உள் மாவட்டங்கள், வட கடலோர மாவட்டங்கள், டெல்டாவின் உள்பகுதி உட்பட மயிலாடுதுறையிலிருந்து அதிக மழைப்பொழிவு இருக்கும். இதில் திருச்சி முதல் திருப்பதி வரை, நாமக்கல் முதல் திருப்பதி வரை, அதே போல் ஈரோடு முதல் பெங்களூர் வரை, டெல்டா முதல் சென்னை வரை நிறைய மழைப்பொழிவு காத்திருக்கு பதினேழாம் தேதி. பதினெட்டு பத்தொன்பது அதே போல் தான் இருக்கும். வட உள் மாவட்டங்கள், வடகடலோர பகுதிகளுக்கு எச்சரிக்கை வழங்கும் வகையில் மாலை இரவு இடி மின்னலுடன் கூடிய காற்றுடன் கூடிய மழைப்பொழிவு. காற்றுனா வாழை விவசாயிகள் அச்சப்பட வேண்டாம். பொதுவாக மழைக்கு முன் வரக்கூடிய காற்று, இடி மின்னலுடன் கூடிய மழை பதினாறு பதினேழு பதினெட்டு பத்தொன்பதாம் தேதி செப்டம்பர் கொடுக்க போகிறது.
இருபது, இருபத்தொன்று, இருபத்தி ரெண்டுலையும் மழை இருக்கும். தீவிரம் குறைந்திருக்கும், ஆனால் மழை இருக்கும். இருபத்தி மூன்றிலிருந்து முப்பதாம் தேதி வரை, இருபத்தி மூன்றிலிருந்து முப்பதாம் தேதி வரை நிகழ்வானது ஒடிசா கடலோரம் அமையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. தாழ்வு மண்டலம் அல்லது ஆழ்ந்த தாழ்வு மண்டலம் வரை தீவிரமடைய வாய்ப்பு இருக்கிறது. இது தீவிரம் கூடுதலாக அடைகிற காரணத்தினாலே ஆந்திர பிரதேசம் வடக்கு ஓரத்திற்கு சென்று ஒடிசாவின் வழியாக கரை கடக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஆனால் நாம் எதிர்பார்த்தது மத்திய ஆந்திரா. ஆனால் அடுத்தடுத்த நிகழ்வுகள் மத்திய ஆந்திரா, தெற்காந்திராவில் இருக்க அதில் எந்த மாற்றமும் இல்லை. இது வடக்கே செல்வதற்கான காரணம் அது தென்சீன கடற்பகுதியிலிருந்து வியட்நாம், கம்போடியா, லாவோஸ் பகுதியிலிருந்து வந்து கொண்டிருக்கிறது. அதனால் வடக்கு வங்க கடற்பகுதிக்கு வந்து இறங்கியதும் அது தெற்கு நோக்கி வராமல் அங்கிருந்தபடியே தீவிரமடைந்து ஒடிசாவிற்கு போய்விடும். ஆனால் அதற்கு அடுத்த நிகழ்வு தென்சீன கடல் தாய்லாந்து வளைகுடா வழியாக, தாய்லாந்து வழியாக வரப்போகிறது. அதாவது அக்டோபர் ஒன்றுக்கு பிறகு மூன்றாம் தேதி அது கரை கடக்க வாய்ப்பு இருக்கு. அக்டோபர் இரண்டுக்கு பிறகு மூன்று நான்கு ஐந்து ஆறில் ஒன்றும், அக்டோபர் ஏழு எட்டு ஒன்பது பத்து பதினொன்னில் ஒன்றும், அடுத்தடுத்த ரெண்டு நிகழ்வுகள் பதினைந்தாம் தேதிக்குள் ஆந்திர பிரதேச கரையை கடக்க வாய்ப்பு இருக்கு. கண்டிப்பாக அக்டோபர் நிகழ்வு, அதாவது இந்த செப்டம்பர் இறுதி நிகழ்வு காற்றழுத்த தாழ்வு மண்டலம். அக்டோபர் முதல் வார நிகழ்வு கண்டிப்பாக ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம். அக்டோபர் இரண்டாவது வார நிகழ்வு ஒரு புயலாக இருக்கலாம். அது அது வரைக்கும் தென்மேற்கு பருவமழை நிகழ்வு தான். அக்டோபர் பதினைந்து வரை தொடர இருக்கிற தென்மேற்கு பருவமழை அப்படியே தலைகீழாக வடகிழக்கு பருவமழையாக மாற்றும். ஆக செப்டம்பர் முப்பதோட தென்மேற்கு பருவ மழையோட புள்ளி விவரம் நிறைவடைந்தாலும் அக்டோபர் பதினைந்து வரை தென்மேற்கு பருவமழை தீவிரமாக தொடரப்போகிறது. கண்டிப்பாக கேரளா, கர்நாடகா, ஆந்திர பிரதேசம், தெலுங்கானா, மகாராஷ்டிரா, தமிழ்நாடு, புதுச்சேரி, காரைக்கால் எல்லாம் அக்டோபரில் நிறைய மழைப்பொழிவு. இந்த பதினாறு, பதினேழு, பதினெட்டு, பத்தொன்பதுக்கு பிறகு மாத இறுதியில் ஆங்காங்கே மழைப்பொழிவை கொடுத்து கொண்டிருந்தாலும் பெய்யும் இடத்தில் வலுத்த மழையும் ஒதுக்குதலுடன் இருக்கும். அக்டோபர் முதல் பதினைந்து தேதி மழை வலுவான நிகழ்வு தெற்கு ஆந்திர பிரதேசம், மத்திய ஆந்திர பிரதேசத்திற்கு வர இருக்கிற காரணத்தினாலே ஈர்காற்று இணைவு என்பது தமிழ்நாட்டிலே கண்டிப்பாக இருக்கும். தெற்கு ஆந்திராவில் அமைந்தாலே கண்டிப்பாக வடமேற்கு வெப்ப நீராவி காற்று தமிழ்நாட்டுக்கு வரும். மேற்கு காற்றும் வடமேற்கு காற்றும் தமிழ்நாட்டிலே சந்திப்பை ஏற்படுத்தி அக்டோபர் முன் பதினைந்து தேதி நல்ல ஒரு மழைப்பிடிப்பை கொடுக்க போகிறது. இடைவெளியும் இருக்கும், மழையும் இருக்கும். இந்த இந்த அறிக்கை சமர்ப்பிக்கப்படுவதற்கான காரணம் அறுவடை விவசாயிகளுக்கான எச்சரிக்கைக்காக. அறுவடை விவசாயிகள் வெயில் அடிக்கிறதே என்று வானிலை அறிக்கையை பார்க்க மாட்டீங்க, அது உங்களுடைய குணமாகி விட்டது. எத்தனை முறை சொன்னாலும் அது உங்களுடைய முதலீடு, உங்களுடைய லாபம், உங்களுடைய பணம் என்பதையெல்லாம் மறந்துவிட்டு வானிலை அறிக்கையை பார்க்காமலே, வானிலை அறியாமலே அறுவடையெல்லாம் திட்டமிடுவீர்கள். கடந்த மழைப்பொழிவிற்கு எனக்கு வந்த தகவலை பாருங்க, நான் சொல்றேன். அவர்களுடைய நஷ்டம் காரணம் வானிலை அறிக்கையை பார்க்காதவர்கள். நாளொன்றுக்கு இரண்டு முறை கைபேசியில் பேசுறாரு, ஆனால் மழை மழைன்னு சொல்லிட்டே இருக்கேன். அபு அதாவது அரிய வகை நெல்லை ஒன்றை வாங்குகிறார், அழிந்து வரக்கூடிய ஒரு நெல் தானியம், இயற்கை விவசாயத்திற்காக அதை வாங்குகிறார், அதை ஊற வைக்கிறார், விதை அதை நாற்று விடுவதற்காக. தொடர்ந்து மூன்று நாட்களாக மழை, நாற்று விட முடியவில்லை, முளைப்பு திறன் முற்றிலுமாக பாதித்து முளைத்தது அழுகி போய்விட்டது. குரு அதாவது முளைத்த அந்த முளைப்பு அழுகி போய்விட்டது. இப்போ இது தேவையா? வானிலை அறிக்கைக்குள் ஐந்து நிமிடம் அந்த வானிலை அறிக்கையை பார்த்து நீங்கள் திட்டம் தீட்டினால் என்ன? அதுவும் சாதாரண விதை இல்லை, அழிந்து வரக்கூடிய மிகவும் அரிய நெல் ரகம். அந்த நெல் ரகத்தை, மிக பழமையான நெல் ரகத்தை அதை நேர்த்தியாக கொண்டு வந்து நாற்று விடுவதற்கு முயற்சிக்கிறார். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா அறுவடை செய்த தானியங்கள் வயலிலே மிதக்கிறது. ஆகவே அறுவடை செய்த தானியங்களை மீட்டெடுக்க முடியாதது. ஆகவே மழை மழை என்று சொல்லிக் கொண்டிருக்கும் பொழுது வானிலையை உங்களுக்காகவாவது அறிந்து, லாபம் லாபம் அடைவதற்காகவாவது அறிந்து, உங்களுடைய லாபம் என்பதையெல்லாம் நீங்கள் மறந்திருக்கிறதை அறிந்து வானிலைக்காக ஐந்து நிமிடம் செலவு செய்து இடைவெளி அறிந்து அறுவடைக்கு திட்டமிடணும். கண்டிப்பாக அக்டோபர் முதல் வாரம் ரெண்டாவது வாரத்தில் தான் அதிகப்படியான அறுவடை, குறுவை அறுவடை டெல்டாவில் வருகிறது. முதல் மற்றும் இரண்டாவது வாரத்தில் தான் மழையும் கொஞ்சம் அதிகமாக தெரியுது. இப்போ பாருங்கள், பதினாறு பதினேழு பதினெட்டு பத்தொம்போதும் நிறைய மழைப்பொழிவு இருக்குது வட உள் மாவட்டங்கள், வடகடலோரெல்லாம். அடுத்தது அக்டோபர் முதல் வாரம் ரெண்டாவது வாரத்தில் தீவிர மழை இருக்குது. அப்படியே தொடர்ந்து வடகிழக்கு பருவமழையும் வடப்போ வரப்போகிறது. ஆகவே இவையெல்லாம் அறுவடைக்கு இடையூறு கொடுக்கும், இடைவெளியும் இருக்கும். இடைவெளி நாளை துல்லியமாக அறிந்து அந்த நாளிலே அந்த நேரத்தை துல்லியமாக திட்டமிட்டு மேலாண்மை செய்து அறுவடை செய்து தானியங்களை மீட்டெடுப்பது உங்களுடைய கடமை என்பதனால வானிலை அப்டேட்ஸுடன் தினசரி ஐந்து நிமிடம் பார்த்து புரிந்து உணர்ந்து திட்டமிட்ட வேளாண்மை செய்து லாபம் அடைந்திட அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.